இதை வாங்கி இதை புதுசா அப்படி இல்லைன்னா இவரோட நிர்வாகத்துல மாறி இருக்கு.
திருப்பி திருப்பி திறக்கிறதா?
ரொம்ப ஏழையா இருந்தா இலவசமாக செஞ்சு கொடுக்குறேங்கிறாரு. நல்ல நிர்வாகம் பண்ணோம்னா ஒரு அஃபோர்டபுளா இருக்கணும்ல.
என்ன
பையனை கூட்டி
வாங்க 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 வாங்க.
ஜெயக்குமார்.
எல்லாம் நம்ம தான் கட்டி கொடுத்தோம். நம்ம தான் கட்டி கொடுத்தோம்.
ஆமா, அதான்
பெரும்பாலும் நான் தான் கொடுத்தது கட்டுறது. அவர் போயிட்டு நம்ம எல்லாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
ஆ வெங்கடேசன்.
நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொண்டு, இங்கு தம்பி பாலாஜி சொல்ற பொழுது என்னுடைய திருக்கரங்களால் திறந்து வைக்கப்பட்டது, மேலும் மேலும் வளர வேண்டும் என்று. இது திறந்து வைத்திருக்க நான் ஒரு மாறுபட்ட கருத்து உள்ளவன். இப்படிப்பட்ட காப்பகம் வளரக்கூடாது என்று நினைப்பவன் நான். நிச்சயமாக ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களை அவர் அவர்கள் பிள்ளைகள் காப்பாற்றினால் முதியோர் காப்பகம் என்பது வரவே வராது, வரக்கூடாது. ஆக இந்த நிறுவனம் வளர வேண்டுமா வளரக்கூடாது என்று சொன்னால் என்னை பொறுத்தவரைக்கும் வளரக்கூடாது என்பதுதான் என்னுடைய எண்ணம். என்று சொன்னால் அவங்கவுங்க தாய் தகப்பனை அவங்களுடைய பெற்ற தாய் பெற்ற பிள்ளைகள் கவனிக்க வேண்டும். இதுதான் ஆரம்ப காலத்தில். இது எத்தனை ஆண்டுகளாக இருக்குன்னு பாருங்க. இந்த முதியோர் காப்பகம் நமக்கு தெரிந்து நம்ம வயசுக்கு ஒரு பதினஞ்சு இருபது வருஷமா தான் இந்த மாதிரி முதியோர் காப்பகம் இருக்கு. அப்ப அதுக்கு முன்னாடிலாம் என்ன நடந்திருக்கு? அவங்கவுங்க பெற்றோரே அவங்க பிள்ளைகள் காப்பாற்றிருக்காங்கன்னு என்று தெரியுது. இதுதான் வரலாறு. ஆக வரலாறுகள் மீறுகிற பொழுது என்ன ஆகுதுனாக்கா, ஒரு கூட்டு குடும்பத்தில் இருக்கிறதுக்கு முடியல பிள்ளைகளால. தாய் தந்தையை பராமரிக்கிற அந்த பணியிலிருந்து அவங்க தவறுறாங்க. இந்த மாதிரி தவறக்கூடாது என்பதுதான். ஆனா அதே நேரத்தில் வேறு ஒரு சூழ்நிலையில் வருகிற பொழுது என்ன செய்வது அப்படிங்கிற பொழுதுதான் முத்துராமனுடைய நினைவு வருகிறது. அப்பதான் முத்துராமன், நான் இருக்கிறேன், கவலைப்படாதீர்கள், யார் வீட்டு பிள்ளைகள் காப்பாற்றலாம் நான் கவனிக்கிறேன், வாருங்கள் என்று அவர் அழைக்கிறார். அப்ப அழைக்கிற பொழுது நல்லா செய்ய முடியுமானாக்கா முடியாது, கஷ்டம். ஆக இதுக்கு பராமரிக்கிறதுக்கு தேவையான பொருளாதார உதவி வேண்டும் என்று சொன்னால் அது பொருளாதார அத்தனையும் அவரால் பண்ண முடியாது.
ஆக வருபவர்களிடம் இருப்பவர்கள் கொடுங்கள், இல்லாதவர்களிடம் நான் தருகிறேன் என்ற அந்த பழமொழியோடு அவர் இதை ஆரம்பித்திருக்கிறார். அவர் வாழ வேண்டும், இப்படிப்பட்ட நிறுவனம் நல்லா நடைபெற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்வதற்கு காரணம், வருகிற ஏழைகளை, வருகிற ஆதரவற்றவர்களை நீங்கள் முறையாக காப்பாற்ற வேண்டும் என்று என்னுடைய எண்ணங்களை நான் பிரதிபலிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். காரணம், நம்முடைய பகுதியில் பல்வேறு முதியோர் காப்பகம் இருந்தாலும் நம் நினைவுக்கு வருவது தில்லையும் ஒரு முதியோர் காப்பகம் தான். அந்த தில்லையூர் முதியோர் காப்பகம் என்னுடைய அறிஞர் நண்பர், என்னுடைய சகோதரர் நடராஜன் நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் இந்த நாட்டுடைய ஜனாதிபதியாக இருந்த கலாம் அவருடைய அந்த வாழ்த்தை பெற்றவர். ஏனென்றால் அவருடைய இந்த இருக்கிற நல்லா நடத்துறாருன்னு கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் இவர் அழைச்சிட்டு போய் அவரை பார்த்து அவர் பணம் கொடுத்தார். இருபத்தி ஆயிரம் இருபத்தி ஆயிரம் பணம் கொடுத்து அந்த முதியோர் காப்பத்தை நல்லா நடத்துங்கன்னு சொல்லி அவர் வந்து பெருந்தன்மையோடு செஞ்ச நம்முடைய ஜனாதிபதி அவர்கள். ஆக ஜனாதிபதி திருக்கரங்களால் அவார்டு பெற்றவர் இன்னமும் அது நடத்தி கொண்டிருக்கிறோம். நான் பெரும்பாலான உதவிகள் அதற்கு செய்து கொண்டிருக்கிறோம். பல கட்டடங்களை கட்டி கொடுத்திருக்கிறோம், தேவையானதை செய்து கொடுத்திருக்கிறோம். அதுபோன்றுதான் இந்த கட்டடங்களுக்கும் செய்வதற்கு நாங்கள் எல்லாம் உதவி செய்திருக்கிறோம். ஆனால் இது நடைபெறாமல் போய்விட்டது. இதில் நடத்திய நம்முடைய பி கே என்ற என்னுடைய அருமை நண்பர் கல்யாண சுந்தருடைய பொண்ணு தான் நடத்துச்சு. அது வாழ்க்கையில் சரியாக நடத்த முடியாமல் போனதுனால் வாழ்க்கை பறி போனதுக்கு பிறகு இப்படிப்பட்ட ஒரு பணியை எடுத்து நடத்தியது. அதனால் அதால் அதை நடந்து நடத்த முடியாமல் போயிடுச்சு. ஆக இன்றைக்கு இருக்கிற தம்பி அன்பு சார் முத்துராமன் அவர்கள் இதை நேர்த்தியாக, நேர்மையாக, நியாயமாக எல்லோரும் விரும்புகிற அளவில் யார் இருந்தாலும் பணம் கொடுத்து இருப்பவர்களுக்கு ஒரு கவனிப்பும், பணம் இல்லாமல் வருபவர்களுக்கு ஒரு கவனிப்பும் இல்லாமல் அனைவரும் ஒன்றாக கருதி இந்த முதியோர் காப்பகத்தை நடத்த வேண்டும் என்று என்னுடைய அன்பான கட்டளையாக, அன்பான வேண்டுகோளாக அதே நேரத்தில் வைத்திருக்கிறேன். உங்களுக்கு தேவையானதை சொல்லுங்கள், நாங்களும் முடிந்த வரைக்கும் செய்கிறோம் என்பதை சுட்டிக்காட்டி ரோட்டரி சங்கம் என்னைக்கும் இதற்கு பின்னால் இருக்கிறது என்பதற்கு அடையாளமாக தான் தம்பி பாலாஜி வந்திருக்கிறார், வெங்கடேசன் வந்திருக்கிறார். அவருடைய உதவியோடு இந்த காப்பகம் நன்றாக நடைபெற வேண்டும் என்று நான் கேட்டு, வாழ்த்துவதற்கு மனமில்லாவிட்டாலும் கூட இது பெருகக்கூடாது என்ற எண்ணம் இருந்தாலும் கூட இருக்கிற நிர்வாகம் நேர்மையாக நடக்க வேண்டும் என்று நான் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.